Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆடி மாதம். எப்பயுமே நம்ம சொல்லும் பொழுது ஆடி மாதம் அம்மனின் மாதம் அப்படிம்போம். ஏன் அப்படின்னா சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுற்றி கொண்டு இருக்கின்றன. அந்த சூரியன் வந்து சந்திரனுடைய வீட்டில் அமர்ந்து இருப்பதனால் ஜோதிடத்தில் காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் தாய்ஸ்தானம் என்கின்ற இடத்தில் சூரியன் வந்து அமரும் பொழுது அது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்காக உரிய மாதம். அதனால தான் ஆடி மாதம் அம்மனின் மாதம் என்று எல்லா ஆடி திருவிழாக்களும் அம்மனை பேஸ் பண்ணி இருக்கும். சூரியன் தெற்கை நோக்கி அவர் பயணிக்கும் பொழுது, தட்சிணாயனத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது தனது இடது பாகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்காக அவர் அங்கு இடம் கொடுத்து அவர் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடி மாதத்தில் ஆரம்பித்து நீங்கள் கிட்டத்தட்ட மார்கழி மாதம் வரைக்கும் வெறும் தெய்வத்தினுடைய விழாக்களை நாம் கொண்டாடிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து கடகத்தில் அமர்ந்து இருக்கார். அவர் கூட வந்து 19/7/2024 புதனும் வந்து உக்காடுறாரு. ஏற்கனவே அங்கே சுக்கிரன் வந்து உக்காந்துருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட 19/7/2024 ஆரம்பித்து 31/7/2024 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தயவு செய்து கடக லக்னமாகவோ இல்லை கும்ப லக்னத்திலேயோ குழந்தை பிறக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது மகரம், கும்பம், கடக லக்னம், இந்த 3 லக்னத்தில் குழந்தைங்க பிறக்காமல் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா சூரியன், புதன், சுக்கிரன் மூணும் இணைஞ்சு அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளானது வாழ்க்கையில் சுனாமி மாதிரி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடியதாக இருக்கும் கிரக நிலைப்பாடுகள். அதுலேயும் பெண் குழந்தை பிறந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். அது கொஞ்சம் அதை கவனத்தில் வச்சுக்கிங்க, சரிங்களா? அது எல்லாருக்குமே அது பொருந்தும். அடுத்தது புதன் வக்ரமாகிறாரு, அஸ்தங்கமாகி அவர் வக்ரமாகிறார் கிட்டத்தட்ட 24 நாட்கள், சரிங்களா? இந்த சூழ்நிலையில் 12 கிரக ராசியில் 6 ராசிகள் ஒரு சுபத்துவ அடைய போகுது. 6 ராசிகள் பார்த்தீங்க அப்படின்னா அசுப பலனை அடைய போகிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். 6க்கு அதிர்ஷ்டம், 6க்கு அசுபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பாதிப்புன்னு எடுத்துக்கலாம். அதை 3 3 ராசிகளாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதில் என்ன ஒரு பெரிய சிறப்புனா சனி வேற வக்கரம் ஆயிட்டாரு, அதையும் பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். குரு நிற்கிற நிலைப்பாட்டையும் சூரியன் என்கின்றது ஒரு மாத கிரகத்தில் முதன்மையான ஒரு கிரகம், அதனுடைய சூழ்நிலையை வைத்து நம்ம 3 3 ராசிகளுக்காக நம்ம அங்கே நம்ம எடுக்கிறோம். அப்போ எதுகெல்லாம் முதல்ல அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி நம்ம பார்ப்போம். அடுத்தது முதல் 3 3 அதிர்ஷ்ட ராசிகள், அடுத்த 3 பாதிக்கப்படக்கூடிய ராசிகளை பற்றி பார்க்கலாம் வாங்க.
நேயர்களே, 17/7/2024 இருந்து 16/8/2024 வரைக்கும் ஆடி மாதம். இந்த அம்மனின் மாதத்தில் பாதிப்பு தரக்கூடிய ராசிகள் எது, அதில் மூணுல எது இருக்குது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கிறது கும்பராசி. பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, கவனமாக இருக்கிறதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? கும்பராசி ஏற்கனவே ஜென்ம சனியில் இருக்கிறீங்க, அது ஒரு பெரிய பாதிப்பு. 4ஆம் இடத்துல குரு இருக்கிறது சுகத்தை கெடுக்கும் அந்த இடத்த. அடுத்தது 6ஆம் இடத்துல போய் சூரியன் உட்கார்றது சிறப்பை கொடுக்காது. ஸோ இது 3 கிரகங்களுமே ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு, செவ்வாய், சூரியன். முதல்ல சூரியன், அடுத்தது குரு, அடுத்தது செவ்வாய். இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான இடத்துல உட்காரலை. ஸோ அப்போ இந்த ஆடி மாதத்தில் இந்த கிட்டத்தட்ட இந்த 32 நாட்களும் கொஞ்சம் அவஸ்தை அதிகமாக, பாதிப்பு அதிகமாக, கவனமாக இருக்கக்கூடிய ராசியில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஜென்ம ராசி, ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய கும்பராசி. ஏன் அப்படின்னா இந்த 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3க்கும் 10க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் போய் குருமங்கள யோகத்தில் அமர்ந்து இந்த மாதம் பிறக்கும் பொழுது குருச்சந்திர யோகத்தில் செவ்வாய் சந்திர பகவான் உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்து இருந்தாலும் 10ஆம் இடத்துல இந்த சனி ஜென்ம சனியில் நம்ம என்ன கர்மா வாங்கியிருக்கிறோமோ, என்ன கர்மாவை கொண்டு வந்தோமோ அது இந்த ஒவ்வொரு ஜென்ம சனியப்பையும் நம்ம அவஸ்தையை கொடுக்கும். எங்கே அவஸ்தையை கொடுக்கும்னு வச்சுக்கிங்க. நம்மளை அடித்தா கூட பரவாயில்ல, நமக்கு இப்போ ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஓரமாக போய் படுத்துக்கிறோம். ஆனால் நம்ம குழந்தைக்கு முடியலை அப்படின்னா ரொம்ப பதட்டம் அடைவோம். பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்கள் மேலே அது கை வைக்கும். ஏன் அப்படின்னா ஜென்ம சனி இருக்கக்கூடிய எந்த ராசியாக இருந்தாலும் 5ஆம் இடம் என்கின்ற குழந்தை ஸ்தானத்தில் போய் திரிகோணத்தில் அந்த போய் சந்திக்கும், 5ஆம் பாவத்தை போய் சந்திக்கும். அப்படி சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே உங்களுக்கு சந்திரனும் சனியும், ஜென்ம சந்திரனும் கோச்சார சனியும் உங்கள் ராசி அதிபதி சேர்ந்து இதுவா அதுவான முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மன விரக்தியில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க. சரிங்களா? எல்லாரும் என்னடா நமக்கு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்களே, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு இதில் குடும்பத்திலேயோ வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ எல்லா இடத்துலையும் ஒரு குமுறல், மனக்குமுறல் இருந்துக்கிட்டு இருக்குது. பத்தாவதுக்கு இப்போ 6ல் போய் சூரியன் மறைஞ்சிடுறாரு. ஏன்னா 3, 6 8ஆம் இடங்கள், 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம். அதில் இந்த 6ல் போய் உட்காரும் பொழுது கோச்சாரத்தில் சூரியன் நல்ல பதிலாக கொடுக்க மாட்டார். அவர் போய் பாருங்கள் 12ஆம் இடம் விரயத்தில் இருக்கும் பொழுது ஏதோ விரயமாக போகுது. இதில் தசாபுதிகள் நல்லா இருந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் தப்பிச்சிருவீங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் உங்களுடைய பேர் புகழ் இழப்பதற்கு உரிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். கெட்ட பெயர் வரும், அவப்பெயர் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா 8ல் இருக்க கேது உங்களுக்கு என்ன பண்ண போகிறாருன்னா, குரு கேது சந்திப்பு இருந்தால் கூட செவ்வாயும் சேர்ந்து சந்திக்கிறதுனால ஒன்று உங்கள் கோபத்தினால் குணத்தை இழப்பீர்கள், அதனால் அவப்பெயர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை மற்றவங்களை பற்றி அவதூறு பேசி அதனால் அவப்பெயர் வரப்போகுது. இது ரெண்டுமே உங்கள் வாயால் தான் வரப்போகுது அடுத்தவங்க. ஏன்னா 2ல் இருக்க ராகு அதை நடத்த போகிறான். ஏன்னா சூரியனோட திரிகோண சந்திப்பு. புரியுதா? இப்போ எவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத. சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி நீங்கள் அம்மனுடைய மாதமாக இது இருக்கிறதுனால உங்களுக்கு தாய் இறந்து போயிருந்தாங்களோ அவங்கள கூட நீங்கள் மனசார நினச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக பெண் தெய்வம் இருந்தாலோ, இல்லை உங்கள் குலதெய்வமே பெண் தெய்வமாக இருந்ததுன்னா அந்த தெய்வத்தை மனசார தினமும் குளிச்சுட்டு நீங்கள் உக்காந்து ஒரு 5 நிமிஷம் வாயில் தண்ணியை வச்சுக்கிட்டு மனசார நீங்கள் உட்காந்து அதை நீங்கள் மனசுக்குள்ளேயே அந்த தண்ணியை முழுங்காமல் நீங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கும் பொழுது வாயில் இருக்க தண்ணி எனக்கு மறந்து போகணும். அந்த அளவுக்கு உங்கள் வேண்டுதல் இருக்கணும். வாயில் தண்ணி இருக்கே, வாயில் தண்ணி இருக்கேன்னு அதை நினச்சிக்கிட்டு அம்மனை விட்டுறக்கூடாது. அதுக்கு தான் இந்த ட்ரைனிங். ஒரு 2 நாள் கஷ்டமாக இருக்கும், 3வது நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், 4வது நாள் பழகிடும். அப்படி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா, ஏன் அப்படின்னா இந்த சந்திரன் என்பவன் எப்பயுமே நீருக்கு உரியவன். உங்கள் ராசியில் இருக்கான். சனியும் நீருக்கு உரியவர், அவரும் உங்கள் ராசியில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. 2ல் நீர் ராசியில் இருந்த ராகு எதுவும் தப்பாக உங்கள் நாக்கின் மூலியமாக வாக்கு ஸ்தானத்தில் உட்காந்து அந்த வாக்கின் மூலியமாக அதற்கு வந்து உங்களுக்கு அவப்பெயர் வராமல் இருக்கிறதுக்கு இதுதான் பரிகாரம். தயவு செய்து இந்து உப்பு வாங்கிக்கிங்க, தண்ணியில் போட்டு டெய்லி குளிங்க, சாப்பாட்டில் இந்து உப்பு சேர்த்துக்கங்க. இதை ரெண்டையும் பண்ணினீங்கனாலே இந்த மாதம் ஓரளவுக்கு நீங்கள் கடந்து வந்துடலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குலதெய்வத்தை மனசார வழிபாடு செஞ்சுக்கிங்க. குலதெய்வத்தை ஆடி 1ஆம் தேதி பிறக்கக்கூடிய அந்த வேளையில் பார்த்தீங்க அப்படின்னா 16/7/2024 செவ்வாய்க்கிழமை பகல் 11:19க்கு போய் கடகத்தில் போய் சூரியன் உட்கார்றாரு. ஆடி மாதம் பிறக்கிறது. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால, ஆடி செவ்வாயாக இருக்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் வந்து கும்பராசியாக இருக்கலாம், இல்லை கும்பராசியில் உங்கள் கணவர் இருந்தாலும் பிள்ளைகள் இருந்தாலும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதுக்கு நீங்கள் வந்து அருகம்புல்லோ இல்லை என்ன பூ உங்களுக்கு முடியுதோ அதை வச்சு நீங்கள் துளசியை தவிர பாக்கி எல்லா பூவையும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்து முன்னாடி ஒரு விளக்கேற்றும் பொழுது உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு, விநாயக பெருமானே குலதெய்வமே எங்களுக்கு இருந்து என் குடும்பத்தை காப்பாற்று அப்படின்னு வேண்டி வணங்கி இந்த 32 நாட்களும் நீங்கள் வேண்டி வணங்கிட்டு வந்தால் மட்டும்தான் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வரும். நான் இந்த வேலையை உனக்கு வாங்கி தரேன், உன்னை கடல் கடந்து நான் அனுப்புகிறேன்னு சொல்லி ஏமாற்றுவான். இல்லை எனக்கு கொஞ்சம் பணம் கைமாத்தா கூட நாளைக்கு உடனே கொடுத்துட்றேன் மச்சான் அப்படின்னு வந்து நிற்பாங்க.
அது நண்பராக இருக்கட்டும், எல்லார் மூலியமாக பிரச்சனை வரப்போது. 7ஆம் அதிபதி சூரியன் 6க்கு போயிட்டார். சரிங்களா? போயிட்டு விரயத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அது விரயமாக கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. அதனால் கவனமாக இருங்க. வேலை செய்கின்ற இடத்தில் பதட்டத்தின் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் நின்னா இந்த மாதிரி பதட்டம் அதிகமாக, உடல் உஷ்ணம் அப்படியே சுல்லுன்னு மண்டையில் கோபம் ஏறும். அங்கே நீங்கள் கொஞ்சம் நாவடக்கம் ரொம்ப முக்கியம். ஏன்னா 2 6, 2ல் ராகு, 6ல் சூரியன், 2 திரிகோண சந்திப்பினால் பிரச்சனைகள் வரப்போகுது. மிக கவனமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகள் கிட்ட போய் நீங்கள் வந்து உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் செலுத்தாதீங்க. அன்பால் கொண்டுக்கிட்டு போனீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த ஜென்ம சனியில் பிள்ளைகளை படுத்தும், பிள்ளைகளுக்கு உங்களுக்கு பிணக்கம் வரும். இல்லை சின்ன பிள்ளைகளாக இருந்ததுன்னா அதுக்கு உடல் உபாதைகள் வந்து படுத்திக்கிட்டு இருக்கும். இதையெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் செயல்படுங்க. சரிங்களா? 8ல் இருக்கக்கூடிய கேது மறைமுகமான எதிரிகள் வந்தாலும் கூட அவற்றை தவிடுபடியாக மாற்றும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்தணும். ஏன்னா சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் குருமங்கள யோகத்தோடு சேர்ந்து உங்கள் 8ஆம் இடத்தோட திரிகோண சந்திப்பு, குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு மறைமுக வருமானம் வரும். அதை வெளியில் சொல்லிட்டு இருக்காதீங்க. மறைமுக எதிரிகளை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா உங்கள் பார்வைக்கு வந்துட்டு உஷாராக நீங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்தது 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் செய்தாலும் இல்லை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல பொதுவாகவே ஆடி மாதம் நீங்கள் மௌன விரதம் இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பை கொடுக்கும். முடிஞ்சவங்க இருங்க, இல்லையா திங்கக்கிழமை மட்டுமாவது மௌன விரதம் இருங்க. உங்களுக்கு திங்கக்கிழமையெல்லாம் பிரச்சனை வரும் பாருங்கள். இந்த ஆடி மாதத்தில் திங்கக்கிழமை கண்டிப்பாக கும்பராசிக்கு பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனியும் உங்களுக்கு 10ஆம் இடத்தை தொழிற்ஸ்தானத்தை பார்க்குறாரு. அடுத்தது குரு பகவான் 9ஆம் பார்வையாக விரயத்தை பார்க்கும் பொழுது சூரியனும் அங்கே பார்க்கறதுனால வருமானம் ஒரு பக்கம் வரும், விரயம் போகுது. அப்போ நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை அடைச்சிருங்க. சரிங்களா? அப்படி அடைச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு அது சுப விரயமாக உங்களால் இதை மாற்றிக்க முடியும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 8/8/2024 விடிய காலை 3:15க்கு ஆரம்பிக்கிறது சந்திராஷ்டமம். 10/8/2024 மதியம் 4:18 வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த கிட்டத்தட்ட இந்த 3 நாட்கள், 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி 3 நாட்கள் மிக கவனமாக இருங்க. காலையில் கிளம்பி குளிச்சு நீங்கள் பல்லு விளக்கிட்டு வாயில் ஃபுல்லாக நிறைய தண்ணியை குடிச்சிட்டு 1 மணி நேரம் எதுவும் சாப்பிடாம இருங்க. நல்ல பலன் உங்களுக்கு தெரியும், நிறைய மாற்றங்கள் தெரியும். சரிங்களா? அடுத்தது இந்த ஆடி மாதத்தில் பாதிப்பு வரக்கூடிய ராசியில் 2ஆம் இடமாக இருக்கக்கூடியது மீன ராசி.
மீனராசி ஏற்கனவே விரயசனியில் இருக்கிறீங்க, பக்ரமாக இருக்காருமா, ரைட்டு. ஆனால் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, 9ஆம் இடத்த குருவும் சனியும் சேர்ந்து பார்க்குறாங்க பாக்கியஸ்தானத்தை. சரி, அதை கூட எடுத்துக்கலாம். அடுத்தது 3ல் குரு, அது உங்களுக்கு நல்லது ஒரு பலனை அங்கே இருந்து உங்களுக்கு கொடுக்காது. எது? குரு. சரி, 5ல் போய் உட்கார்ற சூரியன் நல்லதை கொடுப்பாரா அப்படின்னா கொடுக்க மாட்டார். ஏமா 6ஆம் அதிபதி 5க்கு வந்துட்டு லாபஸ்தானத்தை தானே பார்க்குறாரு. இல்லை, உங்கள் தலகணமே உங்களை அழிக்க போகுது. ஸோ இவ்வளோதான். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது, என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதும், என்னால் தான் எல்லாம் நடக்குது அப்படிங்கிற இந்த 3 வார்த்தைகளால் நீங்கள் வெளியில் சொல்கிறீங்க, இல்லை சொல்லாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை மனசுக்குள்ளே ஓடுது. இதை நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களுடைய மன மாற்றத்தினால் உங்களுக்கு விபரீதம் வரப்போகிறது. ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க, சரியா? 3ஆம் இடத்துல போய் குரு செவ்வாய் இணைஞ்சு நிற்கிறாங்க. குருமங்கள யோகத்தில் 2க்கும் 9க்கும் அதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி, அவர் போய் உட்காந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நல்ல பலனை கொடுப்பாருன்னா, குரு 3ல் இருந்துக்கிட்டு உங்களுடைய முயற்சிக்கு 9ஆம் இடம் யார் சொல்லியும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. சொல் புத்தியை கேட்கணும்ல, 9ஆம் இடம் அப்பா சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, இல்லை வெளியில் சொல்கிறவங்களும் உங்களுக்கு வெல்விஷராக சொன்னால் அப்புறம் அவங்க பின்னாடி சொல்லுவாங்க, இவன்கிட்ட சொல்கிறதும் ஒன்று தான், சொல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான்ட்டு அவங்க போயிடுவாங்க. ஒரு திருப்பம் சொல்லி பார்ப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. அடுத்தது எப்படியே கெட்டு போகட்டும் அப்படின்னு போயிடுவாங்க. தயவு செய்து அதற்கு இடம் கொடுக்காமல் உங்களுக்கு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும். நவகிரகம் என்ன சொல்ல போகுதுங்கிறதுல முதல்ல நான் எனக்கு நவகிரகம் என்ன சொல்லி கொடுக்க போகுது, நான் நவகிரகத்தை நான் எப்படி நான் வந்து அது சொல்கிறத நான் எப்படி கேட்கணும், எப்படி நடக்கணும், முதல்ல நான் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பரிகாரம், அப்புறம் கடவுள், எல்லாத்துக்கும் அப்புறம் வருவோம். சரிங்களா? முதல்ல அதை மாற்றிக்கிங்க தயவு செய்து. அடுத்தது உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கணும்னா லாபம் வரும். அந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுடைய சந்திரன் ராகு இணைஞ்சு இருக்கிறதுனால உங்களுடைய பெருமைக்காக அள்ளி வீசி இறப்பீங்க. அதனால் அவஸ்தைகள் வரும். ஒன்று கடன் கொடுப்பீங்க, திருப்பி வராது. இல்லை அவன் எல்லாருக்கும் முன்னாடி மாப்பிள்ளை ஒன்றை மாதிரி உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லைப்பா, ஒன்றை மாதிரி ஆள் இல்லைன்னு ஒரு புகழ்ச்சியை போட்டுவிட்டா போதும், உடனே கையில் இருக்க பணத்தை இல்லை கடனை வாங்கியாவது கொடுத்துட்டு அப்புறம் அந்த கடனை நீங்கள் அடைக்கிறதுக்கு திண்டாடுவீங்க. சரிங்களா? இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொடுத்த பணத்தை போய் கேளுங்க, இப்போ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவன் பெருமை சொல்லி உங்களை திருப்பி அனுப்புனானா, எப்பா இதையே சொல்லி நீ அனுப்பாத, என் பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிடுங்க. வேலை செய்கின்ற இடத்தில் உங்களுடைய பாஸ் என்ன சொல்கிறாரோ அதன்படி கேட்டு நீங்கள் நடங்க. அவர் சொல்கிறது உங்களுக்கு முரண்பாடாக இருந்தாலும் பக்குவமாக சொல்லுங்கள். தொழில் வேலை இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ஆம் இடத்து சர்வீஸுக்கு உரியவன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது என்னால் தான் அப்படின்னு நிற்பீங்க. தயவு செஞ்சு வேண்டாம், எல்லார் வேலையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க, மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுவீங்க. சரிங்களா? அதை தயவு செய்து பண்ணாதீங்க.
அடுத்தது உங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்தில் தான் இந்த சந்திரன் உட்காந்து ஆடி மாதம் பிறக்கிறது. குலதெய்வ வழிபாட்டையோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாட்டை செவ்வாய் வெள்ளிக்கிழமை சென்று பௌர்ணமி அன்று அமாவாசை அன்று நீங்கள் சிவனையும் அம்பாளையும் அமாவாசை அன்னைக்கு அதே நேரத்தில் பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது நல்லதொரு பலன் உங்களுக்கு கை மேலே வந்து கிடைக்கும். மன மாற்றம் நிறைய நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பிள்ளைகள் தற்பெருமை பேசுவார்கள், பிள்ளைகள் ஓவர்டேக் பண்ணுவாங்க, வளர்ந்த பிள்ளைகள் அவர்களுடைய அதிகாரத்தை வந்து செலுத்துவாங்க. ரைட்டு, 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் இதெல்லாம் நம்ம அவஸ்தா அவமானம் பிள்ளைகளால் படணும். ஸோ அது ஓகே, பட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு பிள்ளைகள்கிட்ட தோக்கிறது கூட ஒரு நல்ல ஒரு வெற்றி தான். ஏன் அப்படின்னா அவங்க நல்லா டாப்பில் இருக்கும் பொழுது நம்ம தோக்கிறது நல்லது தானே. ஸோ அதனால் மற்றவர்கள்ட்ட தோக்கும் பொழுது தான் அது அவமானம். இதை நினச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒரு கெடுபலன் வந்து சேராதுங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினம் 10/8/2024 மதியம் 4:18 இருந்து 13/8/2024 விடியற்காலை 4:15 வரைக்கும் இருக்குதுங்க. ஆடி மாதம் கடைசியில் தான் உங்களுக்கு வரப்போகுது. அதனால் அன்று என்ன பண்ணுங்கள், காலையில் பல்லு விளக்கிட்டு ஃபுல்லாக தண்ணியை நல்லா குடிச்சிட்டு 1 மணி நேரம் குடிக்கிற தண்ணியை குடிச்சிட்டு 1 மணி நேரம் எதுவும் குடிக்காமல் காஃபி டீ எதுவும் சாப்பிடாம இருந்தீங்கனாலே நல்ல பலன் உங்களுக்கு வந்து சேருங்க. சரிங்களா? சரி, அடுத்தது இதில் பாதிப்பை தரக்கூடிய ராசியில் யார் இருக்கா அப்படின்னா 3வது இடத்துல சிம்ம ராசி இருக்குது. டாப் 3ல பாதிக்கப்படக்கூடிய ராசியாக இருக்கக்கூடியது சிம்ம ராசி. கேட்கலாம் நீங்கள், ஏம்மா சிம்ம ராசி சூரியன் ரைட்டு அப்படின்னு. ஆனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு 7ஆம் இடத்துல கலத்திர சனியாக நின்று கொண்டு உங்கள் ராசியவே சனி பகவான் பார்க்கிறார். இது ஒரு பாதிப்பு. அவர் வக்கரம் பெற்று நிற்கிறாரு. பாதிப்பை குறைச்சாலும் கூட உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் 4க்கும் 9க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்கள் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாய் ரெண்டும் இணைஞ்சு குருமங்கள யோகத்தில் நிற்கிது. செவ்வாய் 10ல் நின்னா பலம். ஆனால் அந்த பலம் எதன் மூலியமாக எப்படி வரப்போகுதுங்கிறது தான் இருக்குது. என்கிட்ட பலம் யானை பலம் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நான் ஒரு மரத்தை உடைச்சேன் இல்லை ஒரு மரத்தை எடுத்துகிட்டு போய் நான் ஏற்றுறேன்னா பரவாயில்ல, மதம் பிடிச்சி நான் எல்லாரையும் அழித்தேன் அப்படின்னா என்னை கொன்னுடுவாங்க. ஸோ இதுதான் அங்கே நடக்கக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது 2ல் கேது 8ஆம் இடத்தில் அஷ்டம ராகுவாக அமர்ந்து இருக்கிறார். இது ஒரு பாதிப்பு தான். இது பெரிய பாதிப்பு என்னன்னா உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவான் 12ல் போய் உட்காருவது பாதிப்பை கொடுக்கும். தன் வீட்டுக்கு விரயத்தில் போயிட்டாரு. 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இதனால் வரைக்கும் கெத்தாக இருந்துக்கிட்டு இருந்த நீங்கள் இந்த 17/7 16/8 வரைக்கும் என்ன நடக்கும்னா அடுத்தவனுக்கு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க.
உங்களுக்கே இதற்கு நம்ம தானா அப்படின்னு. ஏன்னா கெத்தாக நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க, அடுத்தவனுக்கெல்லாம் வேலை சொல்லுவான், அந்த வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளுக்குள்ளே ஒரு வெதுப்பு இருக்கும். என்னடா நம்ம வந்து கெத்தாக இருந்தோம் இப்போ போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. வேறு வழி இல்லை. கிரகம் தன் கடமையை கரெக்டாக செய்யும், கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி. அதில் எந்த பாகுபாடும் கிடையாது. சரியா? அதனால் கொஞ்சம் நீங்கள் பாதிப்பை தரக்கூடியது இந்த சிம்ம ராசி. சிம்மமாக அப்படியே கர்ஜித்து இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவர்களுக்கு வேலை பார்த்து அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் செஞ்சு அதன் மூலியமாக உங்களுக்கு சுகம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அது உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். அது குடும்பத்துக்காகவோ இல்லை கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக, வேலை செய்கின்ற இடத்தில், தொழில் செய்கின்ற இடத்தில், தெருவில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய அந்த அதிகார தோரணையில் இருந்து இறங்கி வந்து நீங்கள் வேலை செய்யணும். அப்படி ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அமைவதற்கான வாய்ப்பு இங்கே கிரகங்கள் அதை கொடுக்குது, புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? ஏழில் இருக்கக்கூடிய சனி வக்கரமாகி பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தந்தைக்கு உடல் உபாதைகள் கொடுக்கும். உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கே மன உளைச்சலை கொடுக்கும், இல்லாட்டி உடல் உபாதையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இதில் என்னென்னா 4ஆம் அதிபதியும் சேர்ந்து அந்த இடத்துல பார்க்கறதுனால உடல் உஷ்ணத்தினால் சுகம் கெடும், கோபத்தினால் சுகம் கெடும் உங்களுக்கு. ஏன்னா அந்த சனி கர்மம், அந்த கர்மாவை கரெக்டாக செய்ய வைப்பான். சரி, குரு பார்க்குதே அதனால் ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்னு குரு செவ்வாயோட குருமங்கள யோகத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு இடம் வாங்குவதற்கான இதை எல்லாத்தையும் முயற்சி பண்ணுவீங்க, எல்லாம் போய் பேசி வருவீங்க. ஆனால் கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவீங்க, இதில் வில்லங்கம் இருக்குமா, இப்போ வேண்டாம் அப்புறம் வாங்கிக்கலாம், இது ஆடி மாதம்னு சாக்கு போக்கு சொல்லி அதை கிளியராக நடத்தி வச்சுருவான் உங்களுக்கு ராகு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியை கிளியராக ராகு திரிகோணத்தில் பார்க்குறாரு. ஏதோ ஒரு அதுக்கு ஒரு அதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லி அந்த காரணத்தினால் அது கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை நீங்களே உங்களுக்கு கெடுத்துக்கிறீங்க. வெளியிலேருந்து வந்து யாரும் கெடுக்க வேண்டாம், உங்களுக்கு நீங்களே வந்து கெடுப்பீங்க. இல்லை போகிற போக்கில் யாராவது சொல்லிட்டு போகிறத உங்களுக்குன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்காக நீங்கள் எடுத்து அந்த வழியாக போயிடுவீங்க. நல்லா அலசி ஆராய்ஞ்சி நல்லா ஆலோசனை பண்ணி நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா தினமும் சூரிய வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, உங்களுக்கு அம்பாலோடு இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு எந்த ராசிக்கும் இல்லாமல் இந்த சிம்ம ராசிக்கு இந்த அர்த்தநாரீஸ்வரர் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கை மேல் பலன் கிடைக்குங்க. சரியா? அர்த்தநாரீஸ்வரர் நீங்கள் திருச்செங்கோடு போகணுன்னே வேண்டியதில்லை. ஒரு அர்த்தநாரீஸ்வரர் ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா சிம்ம ராசிக்கு எப்பயுமே நல்லது ஒரு பலன் கொடுக்குங்க. ஒரே ஒரு அகல் விளக்கோ இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு எப்பயும் ஏற்றுறதையே நீங்கள் நெய் தீபம் முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அம்மனாக இருக்கும் பட்சத்தில் அதில் இருக்கக்கூடிய திருவிழாக்களில் போய் கலந்துக்குங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் கிட்டுங்க.
சரிங்களா? அதே வேளையில் ஆடி அமாவாசைக்கு அன்றி தர்ப்பணம் கொடுக்க முடியும் அப்படின்னா அம்மா அப்பா இல்லாதவங்க கொடுங்க. இல்லை அப்படின்னா சிவன் கோயிலுக்கு சென்று அம்மா அப்பா இருக்காங்கன்னா சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. சூரியனுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்லது ஒரு பலன் கிடைக்குங்க. கர்மா குறையும். 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்க சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கர்மா குறைவதற்கான வாய்ப்பு அங்கே கொடுக்கும். பிள்ளைகளுக்கு நீங்கள் ஏதாவது செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்படக்கூடியதாக பிள்ளைகளுக்கு இடமாற்றம் வேலை மாற்றம் எல்லாம் இருக்கும். வளர்ந்த பிள்ளைகளுக்கு தாராளமாக வீட்டை விட்டு அனுப்புங்க. நீங்களே பிடிச்சி இழுத்து வச்சுட்டு போக வேண்டான்னு பொம்பளை பிள்ளையா இருக்கிறா போக இறக்கி விடுங்க. சரியா? போகட்டும். அதே வேளையில் சின்ன பிள்ளைகளாக இருக்குதுன்னா அந்த பிள்ளைகளுக்கு உங்கள் ராசி பிரகாரம் நல்ல பலன் கிடைப்பதற்காக வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா அதுங்க அதிகமாக புத்திசாலித்தனமாக எதையாவது ஒன்று கிடக்க ஒன்று செஞ்சுட்டு வந்து அதில் அவஸ்தையும் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு செவ்வாய் சேர்ந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சேர்ந்து 10ல் கர்மஸ்தானத்தில் நிற்கும் பொழுது செவ்வாய் ரொம்ப பலமாக நிற்கிறாரு. 10ல் செவ்வாய் நின்னா ரொம்ப பலம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு வரும். அடுத்தது உங்கள் 4ஆம் இடத்துக்கும் வரும், 5ஆம் இடத்துக்கும் வர்றதுனால பிள்ளைகளுக்கு ரத்த காயம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தசாபுத்தி பிள்ளைகளுக்கு நல்லா இருந்துட்டுன்னா கொஞ்சம் பயம் இல்லை, இல்லை அப்படின்னா கொஞ்சம் அவஸ்தைகள் இருக்குது, பார்த்துக்குங்க. முருகப்பெருமான் வழிபாடு, குரு செவ்வாய் இணைஞ்சு நின்னுது அப்படின்னா கர்மஸ்தானத்தில் நரசிம்மர், குரு செவ்வாய் இணைஞ்சிட்டாலே நரசிம்மர், நரசிம்மர் வழிபாடு நல்ல மேன்மையை கொடுக்கும். உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. வாயை திறந்து இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல மேன்மையை கொடுக்கும். தொழில் விருத்தி இப்போ வேண்டாம், புதிய தொழில் தொடங்க வேண்டாம். 10ல் குரு வந்துட்டு தொழிலை இப்போதைக்கு வேண்டாம். புதிய வேலை மாற்றம் எடுத்துக்கோங்க. உத்தியோக உயர்வு வந்தால் அதை ஒத்துக்கிட்டு வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வரும், ஒத்துக்கிட்டு அதெல்லாம் போங்க. ஆனால் தயவு செய்து 8ல் இருக்கக்கூடிய ராகு மறைமுகமாக உங்களுக்கு கெடுதல் பலனை தருவதற்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய ராசி அதிபதியோட திரிகோண சந்திப்பில் சில பாதிப்புகளை அவர் தருவார். அதை பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. சரிங்களா? யாருக்கெல்லாம் அப்பா இல்லையோ தயவு செஞ்சு ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணத்தை கொடுத்துருங்க. தட்சிணாயனத்தினுடைய அமாவாசை நல்லது ஒரு பலன் உங்களுக்கு வந்து சேருங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினம் 25/7/2024 காலையில் 10:45க்கு ஆரம்பிச்சு 27/7/2024 மதியம் 12:59 வரைக்கும் இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் இந்த தேதிகளில் காலையில் பல்லை விளக்கிட்டு நிறைய தண்ணியை குடிச்சிட்டு 1 மணி நேரம் கழித்து அப்புறம் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. நீராகாரம் எது வேணுமோ எடுத்துக்கோங்க. அந்த 1 மணி நேரம் இந்த தண்ணி உள்ளுக்குள்ளே எல்லா உறுப்புகளுக்கும் விளாவி வரட்டும். அப்போ அன்னைக்கு உங்களுக்கு பெரிய மனப்பதட்டம் இதெல்லாம் இருக்காது. யாரெல்லாம் சிம்மராசிக்காரர்களோ அவர்கள் தயவு செய்து இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து, உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவர் உதவியை நாடுங்க. இல்லை கொஞ்சம் பிரச்சனை தெரிஞ்சதுன்னா உடனே டாக்டரை போய் பாருங்கள், கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. சரியா? சரி, அடுத்த வீடியோவில் அடுத்த பாதிப்பை தரக்கூடிய ராசிகள் 3 எதுன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.